நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த கொலைகள் எவ்வளவு தெரியுமா, எங்களுடைய ஆட்சி காலத்துல காவல்துறையினுடைய சீரிய நடவடிக்கையால எவ்வளோ ஆஹ் கொலைகள் குறைஞ்சிருக்கு தெரியுமா என்றெல்லாம் பேசியிருக்கிறாரு.
சில கொலை குற்றங்கள் நடைபெறும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளிவரும்போது அதிக எண்ணிக்கையில் குற்றங்கள் நடைபெறுவது போன்ற தவறான கருத்து திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. உண்மையில் எண்ணிக்கையின் அளவில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கொலை குற்றங்கள் ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது. அதாவது முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது நூற்றி ஒன்பது கொலைகள் குறைந்திருக்கின்றன. அதேபோல் பழிக்கு பழி வாங்கும் கொலைகளின் எண்ணிக்கையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு விழுக்காடு குறைந்துள்ளது.
முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொலைகள், இந்த சட்டம் ஒழுங்கு பத்திலாம் பேசுவதற்கு திமுகவுக்கு துளி கூட அருகதை கிடையாது. அதிமுக ஆட்சி காலத்தோட கம்பேர் கூட பண்ண முடியாது. அனைவருக்குமே தெரியும், ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, எடப்பாடி அவர்கள் இருந்த போதும் சரி, இந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடவில்லை இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்பது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எந்த லெவலுக்கு இருக்குன்னு பாருங்களேன். சட்ட ஒழுங்கு என்று பேசும்பொழுது எல்லா காலத்திலும் கொலைகள் நடக்கும், அது முன்பகை காரணமாக இந்த கேங் வார்லாம் தடுக்க முடியாது என்று சொல்லுவாங்க. ஆனா ஒரு பள்ளிக்கூடத்துல புகுந்து ஆசிரியை வெட்டுவது, மருத்துவமனைக்குள்ள புகுந்து வெட்டுவது, மதுரையில மீனாட்சி மருத்துவமனைக்குள்ளேயே புகுந்து வெட்டியிருக்காங்க. ஒரு ஏடிஜிபி தானாக முன்வந்து எனக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்று சொல்வது, பட்ட பகல்ல வழிபறி பண்ணுவது, படுகொலைகள் நடக்கிறது. அது இப்ப பாத்தீங்கன்னா இந்த Erode ல இப்ப வீடியோ பாத்தீங்க இல்லையா, அந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகள்ல இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இந்த பவேரியா கேங்கு, தீரன் அதிகாரம் ஒன்று படம்லாம் ஞாபகம் வருது. அந்த இந்த மாதிரி தான் தேசிய நெடுஞ்சாலைகள்ல ஏதோ நடக்கும். நம்ம திரும்பி அந்த காலத்துக்கே போயிட்டோமா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கு. ஆனா இதெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி காவல்துறை சீரிய நடவடிக்கை எடுத்திருக்கு, நன்றாக செயல்படுது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுறாரு. காவல்துறைக்கு மட்டும் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு என்பது சிறப்பாக இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்காட்லாந்து யார்டுக்கே சவால் விடக்கூடிய ஒரு போலீஸ் என்று, அதெல்லாம் நிறைய பேர் விமர்சனமாக கிண்டலா சொல்லுவாங்க. ஆனா உண்மையாகவே சொல்றேன், தமிழ்நாடு போலீஸ் அவ்வளோ கேப்பபிளான ஒரு போலீஸ், அவ்வளோ திறன் படைத்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் ரொம்ப அக்கறை படைத்த ஒரு போலீஸ். ஆனா அவங்களுக்கு கைகள் கட்டப்பட்டிருப்பதனால இவங்க அரசாங்கம், திமுக அரசாங்கம் அவங்களுக்கு வேற வேற டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன டாஸ்க் தெரியுமா? பாஜக காரங்க எங்கேயாவது கொடி நட்டு வச்சா அந்த கொடி கம்பத்தை போய் புடுங்கி போடுங்க, பாஜக காரங்க எங்கேயாவது போராட்டம் பண்ணாங்கன்னா முதல் நாளே போய் வீட்டு காவல்ல வைங்க, பாஜக காரங்க என்ன பண்றாங்க என்பதை க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க, நள்ளிரவுல போய் கதவை தட்டி கைது பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் காவல்துறைக்கு தொடர்ச்சியாக டாஸ்க் கொடுத்தா எங்களுடைய கட்சிக்காரங்க திமுக காரங்க ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டுக்காதீங்க, அப்படியே கடந்து போயிருங்க. இதெல்லாம் சொன்னா எப்படி காவல்துறையினால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியும்?